இயக்குனர் அட்லி தற்போது டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார். சத்யபாமா பல்கலைக்கழகம் சார்பாக அட்லிக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்று சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் அட்லி டாக்டர் பட்டத்தை பெற்றுக்கொண்டார். டாக்டர் பட்டம் பெற்றுக்கொண்ட அட்லி மேடையில் உருக்கமாக பேசினார். இந்த மேடையிலும் தளபதி விஜயின் பெயரை அட்லி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். பட விழா மேடையாக இருந்தாலும் சரி, வேறு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த மேடையாக இருந்தாலும் விஜயின் பெயரை அட்லி குறிப்பிடாமல் இருந்ததே இல்லை. இந்நிலையில் டாக்டர் பட்டம் பெற்ற அட்லி மேடையில் மீண்டும் விஜயின் பெயரை குறிப்பிட்டு பேசியிருக்கின்றார். என் ஃபேமிலி ரொம்ப பெருசு, என் அண்ணன் தம்பி பெயரை எல்லாம் சொன்னா தெரிச்சிடுவீங்க, என் அண்ணன் தளபதி விஜய் என அட்லி குறிப்பிட்டவுடன் மேடையை அதிர்ந்தது என்றே சொல்லலாம். மேலும் அட்லி, நான் வேறெந்த மேடைகளிலும் இந்த அளவிற்கு எமோஷனல் ஆனது கிடையாது என்றும் பேசினார். அந்த அளவிற்கு டாக்டர் பட்டம் பெற்றதை தொடர்ந்து நெகிழ்ச்சியாக உணர்ந்திருக்கிறார் அட்லி. இந்நிலையில் நண்பன் படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றிய போதும் அட்லிக்கு விஜயுடன் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு விஜயை வைத்து தெறி என்ற திரைப்படத்தை இயக்கி மிகப்பெரிய வெற்றியை விஜய்க்கு பரிசாக கொடுத்தார். அதன் பிறகு விஜய் பட இயக்குநராக மட்டுமில்லாமல் தளபதியின் தம்பியாகவே மாறினார் அட்லி. ஒரு பக்கம் தெறி, மெர்சல், பிகில் என விஜய் அட்லி கூட்டணி வசூலில் சாதனைகள் படைத்தாலும் மறுபக்கம் விஜய் அட்லி இருவரும் சகோதரர்களாக பழகி வருகின்றனர். எங்கு சென்றாலும் விஜயின் பெயரை அட்லி உச்சரிக்காமல் இருந்தது இல்லை. இதனால் விஜய்க்கு மட்டுமில்லாமல் விஜயின் ரசிகர்களுக்கும் அட்லி மிகவும் நெருக்கமாக்கிவிட்டார். மேலும் இந்த பண்பும் அன்பும் தான் அட்லியை இன்று இந்த நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது என்றும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். திறமை ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் அட்லியின் மனசிற்காகவே அவருக்கு அடுத்தடுத்த வெற்றிகள் குவிந்து வருகின்றன என்றும் விஜய் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஜவான் என்ற திரைப்படத்தின் மூலம் பாலிவுட்டில் என்ட்ரி கொடுத்து 1000 கோடி வசூலை அள்ளினார் அட்லி. அதன் மூலம் இந்திய அளவில் மிகப்பெரிய இயக்குநரான அட்லி அடுத்ததாக அல்லு அர்ஜுனை வைத்து ஒரு படத்தை இயக்குகிறார். AA22 என அழைக்கப்படும் இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் துவங்க இருக்கின்றது. இப்படத்தை பற்றிய பேச்சுகள் ஒரு பக்கம் போய்கொண்டு இருக்க, மறுபக்கம் இப்படத்திற்காக அட்லி வாங்கும் சம்பளம் பற்றியும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. கிட்டத்தட்ட 100 கோடி வரை அட்லியின் சம்பளம் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. ஆனால் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பதால் எந்த அளவிற்கு இத்தகவலில் உண்மை உள்ளது என தெரியவில்லை. ஆனால் கிட்டத்தட்ட அட்லியின் சம்பளம் முந்தைய படத்திற்கும் இந்த படத்திற்கும் பல மடங்கு உயர்ந்திருக்கும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. ஷாருக் கானின் ஜவான் திரைப்படத்திற்காக அட்லி 45 கோடி வரை சம்பளமாக வாங்கியிருக்க கூடும் என சொல்லப்பட்டது. அப்படம் 1000 கோடி வசூலை பெற்று மாபெரும் வெற்றி படமாகவும் அமைந்தது. இதனால் அட்லியின் டிமாண்ட் மிகப்பெரிய அளவில் உயர்ந்தது. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி நடிகர்கள் அட்லியின் இயக்கத்தில் நடிக்க ஆர்வம் காட்டி வந்தனர். சல்மான் கான் கூட அட்லி இயக்கத்தில் நடிக்க விருப்பப்பட்டதாக எல்லாம் செய்திகள் வந்தன.
இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் AA22 படத்திற்காக அட்லியின் சம்பளம் 100 கோடி வரை இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.